En pasathirkuriya அனைத்து உள்ளவங்களுக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள். ப்ரீ புக்கிங்கில் GBU வசூலில் பயங்கரமாக கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்குது. இதுக்கு இடையில ஒரு சிலர் வந்து கலெக்ஷன் ரொம்ப கம்மின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் பதிலடி தர்ற மாதிரி இன்னும் பல ஆளுமைகள் வந்து பார்த்தீங்கன்னா உறக்க பேசிகிட்டு இருக்காங்க. எப்படின்னா, அண்ணன் ஏகே அவருடைய GBU திரைப்படம் 9.5 கோடி ரூபா வந்து ப்ரீ புக்கிங்லேயே வசூல் பண்ணிடுச்சா அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் ரசிகர்களுமே ஆர்ப்பரிச்சிருக்காங்க. இன்னொரு ஆளுமை என்ன சொல்கிறாருனாக்கா, 10 கோடி ரூபா ப்ரீ புக்கிங்லேயே பயங்கரமான வசூலுங்க, Ajith sir career best opening அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ப்ரீ புக்கிங்கே இவ்வளோ இருந்துச்சுன்னா ஃபஸ்ட் டே கலெக்ஷன் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்களே யோசிச்சுக்கோங்க மக்களே அப்படின்னு நாம் இப்போ வீடியோ பண்ணலாம். பட் இதுதான் வீடியோ பண்ண போகிறோம்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா இந்த சொல்லக்கூடிய 9.5 கோடி ரூபா, 10 கோடி ரூபா, இன்னும் சில பேர் சொல்கிறாங்க 12 கோடி ரூபா, 15 கோடி ரூபா வரைக்கும் வந்து போயிருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த எக்ஸ்ட்ரீம் லெவலான 15 கோடி ரூபா வரைக்கும் வசூல் பண்ணியிருக்குது, அதாவது ப்ரீ புக்கிங்கில் மட்டும் வசூல் பண்ணியிருக்குங்கிறத எடுத்துக்கிட்டால் கூட அதுவும் மிக குறைவு தாங்கிறது தான் என்னுடைய வாதமாக இருக்குது, என்னுடைய கருத்தாக இருக்குது, கணக்காக இருக்குது. ஏங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அண்ணன் ஏகே அவருடைய பெஸ்ட்டு ஓப்பனிங்காக இந்த குட் பேட் அக்லி பார்க்கப்படுது இப்போதைக்கு, சரிங்களா? திரையரங்குடைய எண்ணிக்கை எடுத்தோம்னாலும் அதுதான் வந்து நிரூபணமாயிருக்குது. தமிழ்நாட்டில் மட்டுமே 1050 திரையரங்குகளுக்கு மேலே கிட்டத்தட்ட இருக்கிற எல்லா தேட்டருமே ஒரு சில ரேராக ஒரு சில திரையரங்குகளில் பெரிய படங்களில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு டெக்னிக்கலாக வந்து அந்த சில விஷயங்கள்லாம் குறைபாடாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி திரையரங்குகளை தவிர, அதாவது செகண்ட் ரிலீஸ் திரையரங்குகள் ஒரு கொஞ்சம் போல் இருக்குது, 10-15 இருக்கும்னு நினைக்கிறேன். அதை தவிர மற்ற எல்லா திரையரங்குகள்லையும் இந்த படம் வந்து திரையிடப்படுகிறது அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கிற ஒரு தகவல். அப்போது இத்தனை ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகுது, ஆனால் வேர்ல்டு வைடாக எப்படி 10 கோடி ரூபா வந்து ப்ரீ புக்கிங் ஆகும் அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும், சரிங்களா? இப்போது 10 கோடி ரூபா ப்ரீ புக்கிங்கே அவங்க வந்து பெருசாக பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது நீங்கள் வந்து நல்லா யோசிக்கணும். என்னன்னா, ப்ரீ புக்கிங்கில் இவ்வளோ வசூல் சாதனை பண்ணியிருக்குதுன்றதை வெளியில் உடச்சிடக்கூடாது, வெளியில் அது ஒரு ரெஜிஸ்டர் ஆகிடக்கூடாது, அது வந்து ஒரு ரெக்கார்டாக ஆடியன்ஸ் மனசுலையோ அல்லது ஹிஸ்ட்ரியிலையோ பதிவு பண்ணிடக்கூடாது, அதாவது சினிமா ஹிஸ்ட்ரியில் பதிவு பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு உள்நோக்கமும் இதுக்கு வந்து காரணமாக இருக்குது. இதுக்கு வந்து அவங்க நேரடியாகவே அந்த எண்ணத்தோட பதிவு பண்ணியிருந்துக்கலாம், அல்லது அவர்கள் எங்கிருந்து தகவல் சேகரித்தார்களோ அவர்கள் அந்த எண்ணத்தோடு தகவலை கொடுத்துருக்கலாம். இது எதுவானாலும் காரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த 10 கோடியிலேருந்து 15 கோடி ரூபா வரைக்கும் சொல்கிற எல்லாமே ஃபேக்கு தான் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது எந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரே சின்ன கணக்கு வழக்கு தாங்க. நம்ம ஏரியாக்களில், அதாவது குறிப்பாக நம்ம வேர்ல்டு வைடாக கூட விட்டுருங்க, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு திரையரங்கில் எத்தனை பேர் உட்காரலாம்? 500 பேர்லேருந்து 600 பேர் வரைக்கும் உட்காரலாமா? மல்டிப்ளெக்ஸ் தேட்டர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ கெப்பாசிட்டி வந்து ஒரு சில ஸ்க்ரீன்ஸ்க்கு வச்சுருப்பாங்க. அடுத்தடுத்து ஒரு சில ஸ்க்ரீன்ஸில் வந்து கம்மியான ஆடியன்ஸ் உட்கார மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போது ஒரு 400 பேர் உட்கார மாதிரிக்கு இருக்கும், 300 பேர் உட்கார மாதிரி இருக்கும். ஏன் ஒரு ரேராக ஒரு சில திரையரங்கில் 250 அந்த ரேஞ்சில் உட்கார்ற மாதிரி கூட வடிவமைச்சிருப்பாங்க. அந்த சீட்ஸ் வந்து கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கும். நம்ம 500 600 போக வேண்டாம், ஒரு 450 பேர் வச்சுக்கலாமா, இல்லை ஒரு 400 பேர் வச்சுக்கலாமா? அது கூட வேண்டாம், ஒரு 350 பேர் வச்சுக்கலாமா? ஆவரேஜாக ஒரு 350 பேர் வச்சுக்குவோம், சரிங்களா? இப்போது டிக்கெட் புக்கிங்கினுடைய அந்த லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே வரைக்கும் டிக்கெட் ரிசர்வேஷன் ஆகிருக்குது. ஆனால் நம்ம ஃப்ரைடே விட்டுருவோம், சாட்டர்டே விட்டுருவோம், சண்டே விட்டுருவோம். ஏன்னா அது எல்லாமே எதுக்காக விட்டுருக்கோம்னா, இவங்க ஒரு கணக்கு எடுத்துக்காங்க இல்லையா, அந்த கணக்கு நம்ம கணக்கு தப்புன்னு யாராவது ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த நபர்கள் இந்த 3 நாள் கலெக்ஷனை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க, அதாவது லூஸ் கணக்காக வச்சுக்கோங்க. இப்போ first day collection, first day pre booking மட்டும் எடுத்துட்டோம்னா நிறைய புக் my ஷோவில் நிறைய ஸ்க்ரீன்ஸில் போய் நம்ம வந்து செக் பண்ணியாச்சு. எல்லா ஸ்க்ரீன்ஸ்லேயுமே ரேராக அந்த அவுட்டரில் இருக்கக்கூடிய திரையரங்குகளில் மட்டும்தான் க்ரீன் கலர் காமிக்குது. அதாவது பாதி சீட்டு ஃபுல்லாக இருக்குது, பாதி சீட்டு இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக இருக்குது. அதாவது ஸ்க்ரீனுக்கு முன்னாடி இருக்கிற பாதி சீட்டு வந்து ஃப்ரீயாக இருக்குது. அது பெரிய பெரிய திரையரங்குகள், தனி திரையரங்குகள்னாலே பெரிய பெரிய திரையரங்குகள் தான். ஆனால் மல்டிப்ளெக்ஸில் பெரும்பாலும் என்ன ஆயிடுச்சுன்னா ஆல்ரெடி ஃபுல்லாகிடுச்சு. ஸ்க்ரீன்ஸ் முன்னால் இருக்கிற ஒரு வரிசையோ ரெண்டு வரிசையோ அல்லது அதிகபட்சம் ரேராக ஒரு சில திரையரங்குகளில் மட்டும், அதாவது ஒரு சில காட்சிகளில் மட்டும் மூணு வருஷம் வந்து ஃப்ரீயாக இருக்குது. மற்றபடி எல்லா ஸ்க்ரீன்ஸ்லேயுமே எல்லாமே ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகிடுச்சு. அப்போ நம்ம எடுத்த அந்த ஆவரேஜாக 350 அப்படிங்கிறது அது ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும், அதை விட கூட தான் இருக்கும். பட் நம்ம 350 பேர் மட்டும் வச்சுக்குவோம், சரிங்களா? இப்போ ஃபுல்லாகிடுச்சுன்றதும் நம்ம ஓரளவுக்கு நிறுவனம் ஆயிடுச்சு. நம்ம இதில் எத்தனை ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகுது? 1050 ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் ஆகுது, அதாவது குறைந்தபட்சமாக நான் சொல்கிறேன். ரைட்டு. இப்போ அது கிடையாது, அது அஃபிஷியல் கிடையாதுப்பா, நீ திரையரங்களோட எண்ணிக்கை குறைப்பா அப்படின்னோம்னா அதுக்கு 50 தான் கழிச்சுங்க, வெறும் 1000 ஸ்க்ரீனில் மட்டும் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இதை யாராலும் மறுக்க முடியாது இல்லையா? ஓகே, இந்த 1000 ஸ்க்ரீன்ஸில் ரேராக ஒரு சில திரையரங்குகளில் டிக்கெட் ரிசர்வேஷன் ஆரம்பிக்கலை. அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதுக்கு காரணம் எல்லாமே வந்து டிக்கெட் விலை அதிகமாக வைக்கணும் அப்படிங்கிற ரீசனுக்காக நிறுத்தி வச்சுருக்காங்க. நம்ம அதெல்லாம் ஒரு புறம் பேசுவோம். இப்போ 1000 ஸ்க்ரீனுக்கு 350 பேர் மணிக்கு எவ்வளோ ஆச்சு? ஒரு டிக்கெட்டுக்கு 200 ரூபா. 350 பேர் ப்ரீ புக்கிங் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 70,000 ரூபா ஆகிப்போச்சு. 35 × 200 70,000 ரூபா ஆகிப்போச்சு. அப்போது 5 ஷோ ஒரு நாளைக்கு 5 7 35, 3.5 லட்சம் ரூபா ஆகிப்போச்சு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஸுக்கு, சரிங்களா? அப்போ 1000 ஸ்க்ரீன்ஸ்க்கு எவ்வளோ ஆச்சு? 5 7 35, ரைட்டு, 3.5 லட்சம் ஆச்சு. இப்போது 10 ஸ்க்ரீனுக்கு 35 லட்சம், 100 ஸ்க்ரீனுக்கு 3.5 கோடி. அப்போது 1000 ஸ்க்ரீனுக்கு 35 கோடி ரூபா தமிழ்நாட்டில் மட்டும் இந்நேரம் ப்ரீ புக்கிங் ஆகியிருந்துருக்கணும். சரி, ரைட்டு. இந்த சில இடங்களில் வந்து டிக்கெட்டு ரிசர்வேஷன் பண்ணாமல் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இன்னும் சில காரணங்கள் எல்லாமே சொல்லப்படுது இல்லையா? அது எல்லாத்தையும் நம்ம கழிச்சிருவோம். எவ்வளோ கழிக்கலாம்? ஒரு 100 திரையரங்குகள் வந்து அப்படி டிக்கெட் ரிசர்வேஷன் பண்ணாமல் இருப்பாங்களா? அந்த 100 திரையரங்குகளில் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அந்த ஒரு 100 திரையரங்குகள் இல்லைன்னா மதுரை இந்த மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாக்களில் சுற்றி இருக்கக்கூடிய தனித்திரையரங்குகள் எடுத்துட்டாலும் ஒரு 100 திரையரங்குகள் கணக்கு எடுத்தாலும் 100 × 3.5 லட்சம் எவ்வளவுங்க? 3.5 கோடி ரூபா கழிக்கணும், சரிங்களா?
35 கோடியில் 3.5 கோடியை கழிச்சோம்னா மிச்சம் 31.15 கோடி இருக்கணும். இப்போ இந்த 1.5 கோடியும் கழிச்சுவோம். ஏன் அப்படின்னா சில பேர் வந்து இப்போ வந்துட்டு இந்த அதான் அவுட்டரில் இருக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஸ் எடுத்து இந்த இதில் இவ்வளோ சீட்டு ஃப்ரீயாக இருக்கே அப்படிம்பாங்க. அதுக்கு ஒரு 1.5 கோடி கழிங்க. எப்படி பார்த்தாலும் 30 கோடி ரூபா இருக்கணும்ல. ப்ரீ புக்கிங்கு 30 கோடி ரூபா. ஆனால் இங்கே என்ன சொல்லப்படுது, பாதிக்கு பாதி வசூல் கம்மியாக சொல்கிறாங்க. எவ்வளோ, 15 கோடி ரூபா வரைக்கும் தான் அதிகபட்சமே சொல்கிறாங்க. 10 கோடி ரூபாவே பெருமையாக பேசுகிறாங்க. அப்போ 15 பாதிக்கு பாதி குறையா சொல்கிறாங்க. அது வேர்ல்டு வைல்டான்னு வேறு ஒரு வார்த்தையை பயன்படுத்திக்க, ஒட்டு மொத்தமாக இவ்வளோ புக்கிங் வேறு பயன்படுத்தி. நான் சொல்கிறது தமிழ்நாட்டில் மட்டும் 30 கோடி ரூபா இந்நேரம் ப்ரீ புக்கிங்கில் கன்ஃபார்ம் ஆயிருக்கணும். உலகம் முழுக்க மற்ற இடங்களில் மற்ற மாநிலங்களில் ப்ரீ புக்கிங் பெருசாக இருக்காது இல்லைங்களா? ஆனால் ஓவர்சீஸில் ப்ரீ புக்கிங் எல்லாமே பயங்கரமாக சூப்பராக போயிட்டு இருக்குது. எல்லாத்தையும் எடுத்தாலும் இந்நேரம் எந்த லெவலுக்கு இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அநேகமாக அந்த நம்ம புதன்கிழமை நைட்டு இரவு 12 மணிக்குள்ளாக ஆல்மோஸ்ட் எல்லா ஷோவுமே ஃபுல்லாயிரும் ஃபஸ்ட் டேயில், சரிங்களா? அப்படி இருக்கும்போது ப்ரீ புக்கிங் எந்த லெவலில் கொண்டு விடும்பாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த வீடியோ போடுற வரைக்கும் இந்த 30 கோடிங்கிறத நம்ம உதாரணம் எடுத்துக்கலாம். இப்போது என்ன சொல்ல வரேன்னா, திரும்ப திரும்ப ஏதோ பேசிகிட்டு இருக்கேன் நான். என்ன சொல்ல வரேன்னா, கம்மியாக வசூலை சொல்லி அது பெரிய வசூல்னு பணத்தில் பதிய வைக்கிறது மூலமாக வசூல் கலெக்ஷன், அதாவது ஃபஸ்ட் டே கலெக்ஷனை காமிக்கும் போது ப்ரீ புக்கிங் இவ்வளோதாங்கிற ஒரு ரெக்கார்டு கிரியேட் பண்ணப்படும். அடுத்து வரக்கூடிய வேறு ஏதாவது படங்களுக்கு அவங்க விரும்பக்கூடிய நடிகருடைய படங்கள் வரும்போது ப்ரீ புக்கிங்கில் இந்த லெவலுக்கு வசூல் பண்ணியிருக்குது அப்படிங்கும்போது அப்போ ஆதாரப்பூர்வமாக எடுத்து லிஸ்ட்டை வைப்பாங்க. போன படம் ஆதாரம் இல்லாமல் சும்மா ஒரு 15 கோடி 10 கோடி சொல்லி வச்சாங்களே, இதை வந்து எவிடன்ஸாக டேட்டாவாக எடுப்பாங்க. குட் பேட் அக்லி 15 கோடி ரூபா அல்லது 10 கோடி ரூபா வந்து ப்ரீ புக்கிங் ஆயிருக்குது. ஆனால் இந்த படம் 25 கோடி ரூபா ஆயிடுச்சுமாங்க. பட் இப்போவே 30 கோடி ரூபாய் குட் பேட் அக்லி தாண்டி இருக்கணும். ஸோ இதை மனசில் வச்சுக்கோங்க. அதனால் அந்த மாதிரிலாம் பண்ணாங்க அப்படின்னா அங்கே போயிட்டு பெருமையாலாம் வந்து கமெண்ட் பண்ணாங்க, யோ இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது அப்படின்னு போய் சொல்லுங்கள், ஓகேங்களா? ஓ, வசூல் வந்து 500 தேட்டருக்கே இந்த வசூல் வருதுப்பா, நீ சொல்கிற 15 கோடி ரூபாய்க்கு மேலே வருதுப்பா, அப்போ 1000 தேட்டருக்கு என்னப்பா ஆகணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. அப்படின்னா தான் அவங்க வந்து விழிப்போடு இருக்காங்க போல ரசிகர்கள், நம்ம போய் சொல்லி மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லி இல்லைன்னா பேர் கெட்டு போகும்னு சொல்லி அவங்க கொஞ்சமாவது உண்மைக்கு நெருக்கமான தகவல்களை வந்து பதிவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வாய்ப்பு தான் இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு செம்மையான வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன்.